இந்த ஐந்தாவது மாதத்துல நம்ம கண்ணு திறந்து இந்த மாதத்தை பார்த்துருக்கிறோம்னா, இந்த மாதத்துல உயிரோடு இருக்கிறோம்னா, ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த கிருபை தான். அல்லேலூயா. வசனம் தான் சொல்லுங்க, நாம் நிற்பதும் அவருடைய கிருபை இல்லைன்னா இந்த நாளை நம்ம என்ன செஞ்சிருக்க முடியாது, பார்த்திருக்கவே முடியாது. ஒவ்வொரு வசனம் சொல்லுகிறது, நீ அமருகிறதையும் நீ எழுகிறதையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்மை குறித்து சகலவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். இந்த மாதத்துல இந்த நாளில அவருடைய சமூகத்துல இருக்கும்படியாய் தேவன் நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். நான் விசுவாசிக்கிறேன், இந்த 4 மாதங்களை காட்டிலும் கர்த்தர் இந்த மாதத்தை இன்னும் அதிசயமா நடத்துவார். ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் தான் கரம் பிடிச்சு நடத்துறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தான் நம்மளை கரம் பிடிச்சு நடத்துறார். நம்ம நினைச்சு பார்க்காத அநேக காரியங்களை கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா. ஒன்னே ஒண்ணுதான், நம்ம ஒருவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அதிசயமா நடத்துகிறார். நான் ஒவ்வொரு நாளும் இதை நம்முடைய வாழ்க்கையில உணர முடியும். எத்தனையோ பாடுகள் இருக்கு, கடன்கள் இருக்கு, போராட்டம் இருக்கு. ஆனாலும் தேவன் ஒருவருக்கு முன்பாக நம்மளை ஒப்பு கொடுக்கல, வெக்கப்படுத்தல. ஆண்டவர் அதினதின் தேவையை அதினதின் நேரத்துல இன்றைக்கு பாருங்க, ஏற்ற வேலையில சந்தித்து நடத்துகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த மாதத்திலே தேவன் கொடுத்த இன்னைக்கு பாருங்க விசேஷமா இது ஒரு ஆண்டு விழா. அதோடு கூட கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். எத்தனை பேர் வார்த்தையில ஆர்வமா இருக்கிறீங்க? அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு மாதமும் தேவன் கொடுக்கிற வார்த்தை அது நமக்கு வசனம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தை தேனிலும் மதுரமானதான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. புடமிடப்பட்ட வார்த்தையா. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை பட்டயத்தை போல இருக்கான், அது நம்மளை சீர்படுத்தும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுமா. ஒண்ணு மாத்திரம் தான் நிச்சயம், அவர் வாக்கு கொடுத்தாருன்னா அதை 100% நிறைவேற்றுவார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார், கர்த்தர் நிறைவேற்றினார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஈசாக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தாரு, ஆண்டவர் நிறைவேற்றினார். அப்படி நீங்க ஒவ்வொரு காரியத்தை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் தேவன் வாக்கு தத்தத்தை கொடுத்தாரோ அதை நிச்சயம் நிறைவேற்றுவார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அப்ப இந்த மாதத்துல தேவன் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை நம்ம வாசிக்கலாம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான் நான் விசுவாசிக்கிறேன். 118வது சங்கீதத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். 118வது சங்கீதத்துல நம்ம யாவரும் எடுத்துக்கொள்ளுங்க. அதுல 23வது வசனத்தை வாசிங்களேன். அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு என்னவா இருக்கு பாருங்களேன். எவ்வளவு மகிமையான ஒரு வார்த்தை வசனம் சொல்லு. அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு, யாருடைய கண்களுக்கு? சத்தமாய் சொல்லுங்களேன். இந்த வசனம் மேல் வசனத்துடைய இன்றைக்கு பாருங்க கண்டினியூவேஷனா நாம் பார்க்கப்படுகிறோம். அல்லேலூயா. மேல் வசனம் இப்படியா சொல்லுகிறது, வீடு கட்டுகிறவன் ஆகாதென்று தள்ளின கல்லு மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. அதோடைய இன்றைக்கு பாருங்க, அதோடைய கண்டினியூவேஷன் தான் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது, அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு என்னவா இருக்கு? நான் சொல்லுகிறேன், இந்த மாதம் ஒரு ஆச்சரியமான மாதம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்கிற காரியத்தை நீங்க பார்த்து ஆச்சரியப்பட போறீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. சில பேர் நினைக்கிறாங்க ஒவ்வொரு மாசமும் ஆச்சரியமா தான் நடக்குது. அல்லேலூயா. எத்தனையோ தேவைகள் இருந்தாலும் ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் நம்மளை ஆச்சரியமா நடத்துகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. வசனம் சொல்ல, இது கர்த்தரால் ஆயிற்று. எது கர்த்தரால் ஆயிற்று? வீடு கட்டுகிறவன் ஆகாதென்று தள்ளின கல்லு, அல்லேலூயா, மூலைக்கு என்ன வாய்ச்சா? தலைக்கல்லா மாறு. அல்லேலூயா. வசனம் சொல்ல, இது கர்த்தரால். ஒரு சில காரியம் கர்த்தரால தான் ஆகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா ஒரு ஆமீன் சொல்லுங்களா. இந்த சங்கீத புத்தகத்தை அநேகர் என்ன சொல்லுகிறாங்கன்னா, தாவீதினால் எழுதப்பட்ட சங்கீதம். இதுல இன்னைக்கு பாருங்க, எல்லா சங்கீத புத்தகமும் தொடங்கும் பொழுது யார் இந்த சங்கீதத்தை எழுதினார்கள் என்று ஒரு தலைப்பு இருக்கும். ஆனா இந்த 118வது சங்கீதத்துல என்ன இல்லை, யார் எழுதுனாங்க, என்ன யார் எழுதியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனா அநேகர் சரித்திர இன்றைக்கு பாருங்க, வேதத்தை ஆராய்கிறவர்கள் இதை என்ன சொல்லுகிறான்னா, இது தாவீதுனால தான் எழுதப்பட்டிருக்குன்னு நம்புறாங்க. ராமன் சொல்லுங்களேன். ஏன்னா இதோடைய சாரம்சங்கள், இந்த சங்கீதத்தின் நிலைப்பாடுகள், இந்த சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிற சில காரியங்கள் அவர் தாவீதினாலே எழுதப்பட்டிருக்குமோ என்று அநேகர் நம்புகிறார்கள். அல்லேலூயா. இந்த அனுபவத்துல தான் தாவீது சொல்லுகிறாரு, அல்லேலூயா, இது கர்த்தரால் ஆயிற்று. எது கர்த்தரால் ஆயிற்று? அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே யாருனால நடக்கும்னு கேட்டீங்கன்னா ஆண்டவரால தான் நடக்கும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது சங்கீதத்துல 33வது அதிகாரம் 9வது வசனத்தை நீங்க வாசிங்களேன். 33:9. இது நம்ம சபைக்கு சில நாட்கள் முன்பாக வாக்குத்தத்தம். வாசிங்களேன். அவர் சொல்ல ஆகும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். பாருங்களேன், இந்த சங்கீதத்துல சொல்றாரு. இந்த சங்கீதம் யார் எழுதியிருக்கிறார்? மேல பாருங்க, மேல் தலைப்பை வாசிங்களேன். யார் எழுதியிருக்கிறது? இல்லையா? அல்லேலூயா. யார் சங்கீதம் இது? இதே கண்டென்ட் தான் இங்கேயும் சொல்றாரு. அல்லேலூயா. இது அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இதே இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது இது கர்த்தரால் ஆயிற்று. இது நம்முடைய கண்களுக்கு எப்படி இருக்கு? ஆச்சரியமா இருக்கு. அல்லேலூயா. அப்போ ஒரு காரியத்தை இந்த மாதத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். யாரால எல்லாம் முடியும்னா ஆண்டவரால தான் எல்லாம் முடியும். அல்லேலூயா. அதனால தான் இயேசுநாதர் தம்முடைய சீஷர்களை பார்த்து ஒரு காரியத்தை அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அல்லேலூயா. அதனால தான் ஒரு சங்கீதக்காரர் எப்படியா சொல்லுகிறார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்தேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனா இருந்தான். அப்போ ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், ஆண்டவர் இருந்தாதான் எல்லாமே ஆகும். அல்லேலூயா. ஆச்சரியமான காரியத்தை யார் செய்கிறார்? நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் படுகிற எல்லா காரியம் இந்த உலகத்துல நம் படைத்த ஒவ்வொன்றும் வசனம் சொல்கிறது, வானத்தையும் பூமியும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையில படைத்தார். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இந்த உலகத்துல இருக்கிற இயற்கைகளை, இந்த உலகத்துல இருக்கிற பிரம்மாண்டமான இயற்கை படைப்புகளை நம்ம பார்க்கும்பொழுது அது ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். நம்ம சூரியனை பார்க்கும்போது அது ஆச்சரியமா இருக்கு. சந்திரனை பார்க்கும்போது அது ஆச்சரியமா இருக்கு. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு அந்த நட்சத்திரத்தை பார்க்கும்பொழுது ஆச்சரியமா இருக்கு. அல்லேலூயா. இந்த ஒரே ஒரு நம்ம வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது ஒரு நட்சத்திரமா இருக்கு. எத்தனை நட்சத்திரம் இருக்கு? எத்தனையோ கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய படைப்புகள் ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. எனக்கு பாருங்க, இன்னமும் ஆண்டவருடைய படைப்பை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இன்னும் அநேக விஞ்ஞானிகள் குழம்பி கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். ஒரே ஒரு நட்சத்திரத்திற்குள்ள எத்தனையோ ஆயிரக்கணக்கான சூரியனை வைக்கலாமா? அவ்வளவு பெருசு தான் எது எது? அப்ப பாருங்க, வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்றார், வானம் என்னுடைய சிங்காசனம், பூமி என்னதான். அவர் செய்கிற எல்லாமே ஆச்சரியமா தான் இருக்கு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்ப நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் கேட்டீங்கன்னா, அவர் ஆச்சரியமான காரியத்தை செய்கிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் சொல்லுகிற காரியம் நிச்சயம் என்ன செய்யும்? ஆகும். யார் சொல்றது ஆகும்? நம்ம ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன சொல்றாரோ அது ஆகும். 100 வயதுல ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னாரு, உனக்கு பிள்ளையை கொடுப்பேன்னு சொன்னா அது ஆகும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. பஞ்ச காலத்துல ஒண்ணுமே இல்லை, தண்ணியே கிடையாது, தேசமே பஞ்சத்துல இருக்கு. வசனம் சொல்லுது, ஈசாக்கு விதை விதைச்சா அல்லேலூயா என்ன வருதா? அறுவடை வரும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அதுவும் ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்ல, 100 மடங்கு அறுவடை. ஏன்னா ஆண்டவர் சொன்னார்னா செய்ய வல்லவர். வசனம் சொல்லுகிறது, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்போ ஒரு காரியத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்னால ஒண்ணுமே முடியாது, இது கர்த்தரால் ஆயிற்று. அல்லேலூயா. எது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லாமே ஆண்டவரால வந்தது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, நம்ம சரீரத்தில் இருக்கிற ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற சுதந்திரமா இருந்தாலும் சரி, ரட்சிப்பா இருந்தாலும் சரி, அபிஷேகமா இருந்தாலும் சரி, ஞானமா இருந்தாலும் கர்த்தரால வந்ததுதான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. விசுவாசித்து சொல்லுங்களேன். அல்லேலூயா. நான் சொல்லுகிற அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற காரியம் இதெல்லாம் இன்றைக்கு பாருங்க. அதனால தான் இந்த சங்கீதம் எழுதும் போது சொல்லுகிறார், என்னை ஆகாது என்று தள்ளி வைத்தார்கள். அல்லேலூயா.
ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லை என்று ஒதுக்கி வைத்தார்கள். ஆனா கர்த்தர் மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றினார். அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், இந்த மாதம் கர்த்தர் செய்கிற காரியம் அப்படிதான் இருக்கும். அவர் செய்கிற அதிசயம் நம்மளால கிரகிக்கவே முடியாது. ஒரு வசனம் சொல்லுகிறது, யோபு இப்படியா சொல்லுகிறார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தையும் எண்ணி முடியாத அதிசயங்களும் செய்கிறார். அவர் செய்கிற அற்புதத்தை ஆராயவே முடியலையா. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. மரித்தவரை உயிரோடு கூட எழுப்பவர், சாதாரண தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினவர். அல்லேலூயா. செங்கடலை இரண்டாய் பிளந்தவர். அவர் செய்த ஒவ்வொரு காரியமும் எல்லாருடைய கண்களுக்கு எப்படி இருந்துச்சு? சத்தமா சொல்லுங்களேன். நம்முடைய வாழ்க்கையை நம்ம திரும்பி பார்த்தாலே நம்ம இருந்த நிலைக்கும் இப்ப இருக்கிற நிலைக்கும் அல்லேலூயா அநேக வித்தியாசங்கள் இருக்கு. இது யாரால் ஆயிற்று? நம்ம பணத்தாலேயா? நம்ம ஞானத்தாலேயா? அது கர்த்தரால. நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னா அது கர்த்தரால தான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அதனால தான் தாவீது யுத்த களத்துல இருக்கும்போது சொல்றான், நான் வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது, என்ன நான் வரல, இது கர்த்தர் என்னை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். விசுவாசிக்கிறவங்க சொல்லுங்களேன். வசனம் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ எது எல்லாம். இன்றைக்கு பாருங்க, ஒரு காரியத்தை நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். உன் சுய புத்தியின் மேல் நீ சாராதபடி உன் முழு நம்பிக்கையோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையா. அல்லேலூயா. யார் மேல நம்பிக்கை வைக்கணும்? நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் ஆண்டவர் தான் செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அப்ப ஆண்டவர் இந்த மாதத்துல உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இது கர்த்தரால் ஆயிற்று. நான் சொல்ல போறேன், இந்த மாதம் நீ பார்க்கிற ஒவ்வொன்றும் ஆச்சரியமா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் அந்தகாரத்தில் இருக்கிற புதைகளையும் கொண்டு வருகிறவர். அப்ப ஆண்டவர் சொல்ல, இதெல்லாம் யாருனால நடக்கும்? ஆண்டவரால தான் நடக்கும். யாருனால நடக்கும்? சத்தமாய் சொல்லுங்களேன். யாருனால நடக்கும்? ஆண்டவரால மாத்திரம் தான் எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். ஒரு வசனம் எப்படியா சொல்லுகிறது, 34:7 வசனத்தை நீங்க வாசிங்களேன். சங்கீதம் 34:7. 34:7. அல்லேலூயா. ஒரு வசனம் எப்படியா சொல்லுகிறது? அல்லேலூயா. இந்த வசனம் எப்படி நினைக்கிறேன், உங்களுடைய சத்துருக்கள் விழுகிறதை நீங்கள் கண்டு மகிழ்வீர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் நமக்காக செய்கிற யுத்தம் நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், இந்த மாதம் ஆச்சரியத்தின் மாதம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், அற்புத அடையாளம்லாம் இந்த மாதம் நடக்க போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதம் தோல்வியெல்லாம் ஜெயமா மாறப்போகுது. அல்லேலூயா. அநேகருடைய தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். ஆண்டவர் இந்த மாதத்துல வரங்களினால வல்லமைகளினால உங்களை நிரப்ப போகிறார். அல்லேலூயா. ஒண்ணு, எல்லாமே ஆண்டவரால தான். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, மரியாளை பார்த்து தேவ தூதர் வந்து சொல்றான், உன் வயிற்றில் ஒரு பிள்ளை என்னை பெற போற, பரிசுத்த ஆவியானவர் இடத்துல வரும்பொழுது நீ என்ன செய்ய போற? கர்ப்பம் தரித்து ஒரு குமாரன் என்ன செய்ய போற? பெற போகிற. அல்லேலூயா. வசனம் சொல்லுது, அவ யோசிக்கிறா, இன்னும் நான் புருஷனையே அறியலையே, இது எப்படி நடக்கும், இந்த காரியம் எப்படி நடக்கும்னா, உடனே அவன் சொல்றான், தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற காரியம் அதிசயமா இருக்கும். அல்லேலூயா. நம்ம ஆண்டவரால கூடாதது ஒன்றுமே இல்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப இந்த மாதத்துல நம்ம நினைக்கிற எல்லாத்தையும் ஆண்டவர் செய்ய போறார். எனக்காக வழிகளை திறப்பார், எனக்காக சத்துருக்களை மடங்கடிப்பார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. இது கர்த்தரால் ஆயிற்று. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். எப்போ ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வார்னா, எப்போ நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து அவரை தேடும் பொழுதுதான் கர்த்தர் செய்வார். வசனம் சொல்லுது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ, அல்லேலூயா, வீட்லயே உக்காந்து நன்மை வரணும்னா என்ன செய்யாது? வராது. அல்லேலூயா. பிரச்சனை தான் வரும், சண்டை தான் வரும். ராமன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. வராததெல்லாம் உள்ள வரும். ஆனா ஆண்டவரை தேடி வந்துட்டோம்னா கர்த்தரால எல்லாமே ஆகும். ராமன் சொல்லுங்களேன். உன்னை பார்க்கிறவங்களாம் ஆச்சரியமா பார்ப்பான். அல்லேலூயா. உன்னை பார்க்கிறவங்களாம் அதிசயமா பார்ப்பான். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கிட்ட ஒரு குஷ்டரோகி வரான். எடுத்து வாசிங்க. மத்தேயு 9வது அதிகாரம் நினைக்கிறேன். மத்தேயு 6வது அதிகாரம் 1வது வசனத்துல இருந்து வாசிங்களேன். 9வது அதிகாரம் நினைக்கிறேன். 8 8 8ல இருந்து 8 8வது அதிகாரம் 1வது வசனத்துல இருந்து வாசிங்க. பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகிகள் ஒருவன் வந்து அவரை பணிந்து கொண்டு, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், உம்மாலே ஆகும். அவன் என்ன சொல்லிட்டான் பாருங்க. அல்லேலூயா. அவன் என்ன சொல்றான்? எனக்கு உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குன்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தல. அவன் என்ன சொல்லிட்டான்? இது உம்மால ஆகும். ராமின்னு சொல்லுங்களேன். நம்மளாம் அப்படி சொல்ல மாட்டோம். இங்கேயும் ஜெபம் பண்ணுவோம், வெளியும் போய் ஒரு 4 பேர்கிட்ட என்ன செஞ்சிருவோம்? அல்லேலூயா. இங்கேயும் வந்து ஜெபம் பண்ணிப்போம். அல்லேலூயா. வெளியே போய் டாக்டர் கட்டி என்ன செஞ்சிருவோம்? போயிடும். ராமின்னு சொல்லுங்களேன். இவன் அப்படிலாம் சொல்ல, நான் குஷ்டரோகத்தில் இருக்கிறேன், பாளையத்துக்கு புறம்பே இருக்கிறேன், ஒருவனும் சகித்து கொள்ளப்படாத அளவுக்கு என் வியாதி என் மேல இருக்கு. அல்லேலூயா. குஷ்டரோகிகளை ஒருவரும் விரும்ப மாட்டோம். அவங்க உட்கார்ற இடத்துலையும் அவங்க நிற்கிற இடத்துலையும் அவங்க மேல ஒரு துர்நாற்றம் வீசும். அது ஒரு இன்றைக்கு பாருங்க, சாவுக்கு ஏதுவான ஒரு வியாதி. ஒருவரும் மற்ற வியாதியா இருக்கிற மனுஷனோடு கூட பழகிடுவான். ஆனா குஷ்டரோகி இடத்துல என்ன செய்ய மாட்டான்? பழக மாட்டான். அவன் சொல்றான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக அது உம்மால ஆகும். இதுதான் பாருங்க. அல்லேலூயா.
அந்த விசுவாசத்தை கர்த்தர் பார்க்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அதனால தான் வசனம், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இது கர்த்தரால் ஆகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்முடைய கடனை மாற்ற கர்த்தரால் ஆகும். நம்முடைய போராட்டத்தை மாற்ற கர்த்தரால் ஆகும். நம்முடைய தரித்திரத்தை மாற்ற கர்த்தரால் ஆகும். நமக்கு ஒரு சொந்த சபையை கொடுக்க கர்த்தரால் ஆகும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உடைந்த உள்ளங்களை தேற்ற கர்த்தரால முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். பிரிந்த குடும்பங்களை இணைக்க கர்த்தரால முடியும். நம்மளால கூட அல்ல, நம்முடைய வார்த்தையினால கூட. அதனால தான் வசனம் சொல்லு, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும். அது ஆச்சரியம். அவர் செய்தாருன்னா ஆச்சரியமா தான் இருக்கும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். ஒரு வார்த்தையை சொல்றான், உம்மால ஆகும்பா. அல்லேலூயா. நம்ம இப்படிதான் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே நீங்க செய்வீங்கப்பா, நீங்க தந்துட்டீங்க, நீங்க முடிச்சிட்டீங்க. நம்ம எப்படி ஜெபம் பண்ணோம்? அல்லேலூயா. வசனம் சொல்லுது, மலையை பார்த்து அது பெயர்ந்து போய் சமுத்திரத்துல விழு என்று விசுவாசத்தோடு சந்தேகப்படாத சொன்னா அது என்ன செய்யுமா? போய் விழுமா. அல்லேலூயா. நமக்கு சந்தேகத்துக்கு சொல்லியா தர வேணும்? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா பாருங்க, இவன் ஒரு குஷ்டரோகியா இருந்தாலும் அவனுக்குள்ள விசுவாசம் இருந்துச்சு. அவன் சொல்ல, உம்மால ஆகும். வசனம் சொல்லு, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்முடைய வார்த்தைகள் செய்யாதது அவருடைய வசனம் செய்யும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், உற்சாகமாய் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அவருடைய ஆவியானவர் எங்கு உண்டோ அங்க விடுதலை உண்டு. நம்முடைய பலம் ஒன்றும் செய்யாது, நம்முடைய பராக்கிரமம் ஒன்றும் செய்யாது. ஆவியானவர் இறங்குவார். ஆனால் ஆவியானவர் கிரியை செய்வார். ஆனால் எல்லாம் நடக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நடக்காததெல்லாம் நடக்கும். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, இந்த மாதம் நடக்காததெல்லாம் நடக்க போகுது. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இது ஒரு ஆச்சரியத்தின் மாதம். இந்த மாதம் உன் கண்கள் ஆச்சரியமான காரியத்தை பார்க்க போகிறது. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். உடனே ஆண்டவர் என்ன செஞ்சாரு? எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக. அல்லேலூயா. அத்தனை நாள் குஷ்டரோகியா பார்த்த அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய சரீரம், அவன் கண்கள் சுத்தமாயிடுச்சு. அல்லேலூயா. வாசிங்களா அந்த வசனத்தை, நான் முடிக்க போறேன். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி. அல்லேலூயா. வசனம் என்ன சொல்லுகிறது? உடனே குஷ்டரோகம். அவர் செஞ்சார்னா உடனே செய்வார். ஆகுன்னு விசுவாசித்தா போதும். வசனம் அதான் சொல்லு, இது கர்த்தரால் ஆயிற்று. கண்ணுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அல்லேலூயா. அவனுக்குள்ள விசுவாசம் இருந்துச்சு, அது நடந்தது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீங்க விசுவாசித்தீங்கன்னா எல்லாம் ஆகும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இந்த மாதம் எத்தனை பேர் எதை எதை குறித்து விசுவாசிக்கிறீங்க? உங்க ஜெபத்துல நீங்க விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதம் கர்த்தர் இதை ஆக பண்ணுவார். இந்த மாதம் கர்த்தர் இதை நடப்பிப்பார். இந்த மாதம் என் கண்களுக்கு ஆச்சரியமானதை என் ஆண்டவர் எனக்காக செய்வார் என்ற ஒரு விசுவாசம் இருந்தா போதும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், விசுவாசமா சொல்லுங்களேன். நம்ம ஆண்டவரால் ஆகாதது ஒன்றுமில்ல.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வசனம் சொல்லு, உடனே அவர் கரங்களை, அவனுடைய குஷ்டரோகம் என்ன செஞ்சுச்சா? நின்னு போயிடுச்சு. எத்தனை பேருக்கு உடனே அற்புதம் நடக்கணும்? அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒன்னே ஒண்ணுதான், அவரால ஆகும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். நமக்குள்ள என்ன விசுவாசம் வேணும்? அவரால முடியும். அல்லேலூயா. அவரால செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கை உங்க மனசுல இருந்துட்டாலே போதும், அவர் நிச்சயம் செய்வார். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். இன்னைக்கு பாருங்க, இன்னொரு காரியத்தை நம்ம வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 3வது அதிகாரத்துல 1வது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்கலாம். ஜெபவேளையாகிய 9ஆம் மணி நேரத்துல பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு என்ன செஞ்சாங்களா? போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியா இருந்த ஒருவன் அங்க என்ன செய்யறா? சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவ ஆலயத்துல பிரவேசிக்கிற இடத்துல பிச்சை கேட்டுக்கோ. அவனுடைய நிலை என்னது? சப்பானி. ரெண்டாவது பிச்சைக்காரன். அவனுடைய நிலை என்னது? சப்பானியா இருக்கிறான், பிச்சைக்காரனா இருக்கிறான். அல்லேலூயா. வசனம் தேவாலயத்துல யாரெல்லாம் பிரவேசிப்பாங்களோ அவங்க இடத்துல என்ன செய்வான்? பிச்சை கேட்பான். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். சில நேரம் நம்முடைய வாழ்க்கையே கௌரவமான பிச்சையா இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் முடவனா இருக்கிறான், ஒன்றுமில்லாத நிலையில இருக்கிறான். ஆனாலும் வசனம் சொல், தேவ ஆலயத்துல அலங்கார வாசல்ல யாரெல்லாம் நுழைவாங்க அவங்க இடத்துல பிச்சை கேட்பானா. தாயின் வயிற்றில் அவன் பிறக்கும் போது எப்படிப்பட்டவன்? சப்பானி தான். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அவனை சுமந்து அவனால் நடக்கவோ எழுந்திருக்கவோ ஓடவோ முடியாது. அவன் ஒரு முடவனா இருக்கிறான், நடக்க முடியாதவனா இருக்கிறான். வசனம் சொல்லுகிறது, பேதுருவும் யோவானும் உள்ள போகும்போது இவங்க கிட்ட ஏதாவது கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிறான். அல்லேலூயா. என்ன செய்யறான்? ஆனா வசனம் சொல்லுகிறது, அவங்க என்ன சொல்றாங்க? வெள்ளியும் பொண்ணும் இடத்துல இல்ல, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட. ஒரு ஆமென் சொல்லுங்க. அந்த காலத்துல கூட ஊழியக்காரர்கிட்ட ஒண்ணுமே கிடையாதுப்பா. இந்த காலத்துக்கும் அப்படிதான் இருக்கு. அல்லேலூயா. அவர் உள்ள போறாரு, அவர் கேட்கிறான், வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்ல, என்னிடத்துல உள்ளத ஒண்ணு ஊழியக்காரர்கிட்ட இருக்கு, இயேசு இருக்கிறார். வெள்ளி இல்லைனாலும் பரவாயில்ல, பொண்ணு இல்லைனாலும் பரவாயில்ல. அல்லேலூயா. இந்த வெள்ளியும் பொண்ணும் அவனை சுகமாக்காது, ஆனா இயேசு சுகமாக்குவார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன், சத்தமாய் சொல்லுங்களேன். அவன் சொல்ல, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்ல, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால. வசனம் சொல்லு, உடனே அவன் என்ன செஞ்சானா? நடந்தான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். வசனம் என்ன சொல்லுகிறது? உடனே. ஆனா வசனம் என்னன்னா, இதுல ஒரு வசனம் எப்படியா சொல்லுகிறது, நீங்க வாசிங்க. 10வது வசனத்தை வாசிங்க.
9வது வசனத்திலிருந்து வாசிங்களா. அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்களா? கண்டு தேவ ஆலயத்திலே அலங்கார வாசலிலே பிச்சை கேட்டு, வாசிங்க, உக்காந்து இருந்தவன் இவன் தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டார். அல்லேலூயா. வசனம் என்ன சொல்லுகிறது? அவர் ஒரு காரியத்தை செய்தார்னா உனக்கும் ஆச்சரியமா இருக்கும், பார்க்கிறவங்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும். அதுதான் வசனம் சொல்லுது. இது கர்த்தரால் ஆயிற்று, அநேகருடைய கண்களுக்கு நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாத ஆச்சரியமான காரியத்தை, அற்புதமான காரியத்தை, கிரகிக்க முடியாத காரியத்தை, யோசிக்க முடியாத காரியத்தை, சிந்திக்க முடியாத காரியத்தை, எதிர்பார்க்காத காரியத்தை, நீ வேண்டுகிற காரியத்தை ஆச்சரியமாய் கர்த்தர் செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இத்தனை நாளாய் முடவன், இத்தனை நாளாய் பிச்சைக்காரன், இத்தனை நாளாய் ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன். ஆனா ஊழியக்காரருடைய கரம் அவங்க மேல பட்ட ஒண்ணு, அல்லேலூயா, அவனை பிடிச்சு தூக்குனா. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இன்னைக்கு ஊழியக்கார குறை சொல்ற கூட்டம் தான் இருக்கு, அவர் கை பிடிக்கிற கூட்டமா இருக்கு. அல்லேலூயா. எப்படா என்ன நடக்கும்? அல்லேலூயா. பாருங்க, அவருடைய கையை பிடிச்ச உடனே வசனம் சொல்லுது, அவனுக்குள்ள இருந்த வல்லமை அவனை சுகமாக்கினது. சுகமாக்கினது மாத்திரமல்ல, அவனை பார்க்கிறவன்லாம் ஆச்சரியமா பார்க்க, இவன் பிச்சைக்காரனாச்சே. இன்னைக்கு நிறைய பேர் நம்மள அப்படிதான் சொல்லுவான், இவன் ஒண்ணும் இல்லாதவன். ஆனா கர்த்தர் பிடிச்சாருன்னா அது ஆச்சரியமா மாறிடும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். இவன் முடவனாச்சே. அவங்க பார்க்கிறவன்லாம் இவன் இன்றைக்கு அலங்கார வாசலில பிச்சை எடுத்திருந்தவன் தானே. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். இவனுக்கு எப்படி இது நடந்துச்சு? வசனம் அதை பார்த்து எல்லாரையும் ஆச்சரியப்பட்டான். ஆண்டவர் செய்கிற காரியம் உன் வாழ்க்கையில் அப்படிதான் இருக்கும். நீ நினைக்காத காரியத்துல, நீ விதைக்காத இடத்துல கர்த்தர் உன்னை அறுக்க செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நீ எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களை அவர் உன் மடியில கொண்டு வருவார். அல்லேலூயா. நீ கேட்கிறதை பார்க்கிலும் நீ பெற்றுக்கொள்றது அதிகமா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஒன்னே ஒண்ணுதான் அவரால் ஆகும். அல்லேலூயா. ஒரு விசுவாசம் உங்களுக்கு வேணும் இந்த மாசம், அவரால் ஆகும். எத்தனை பேர் சொல்லுவீங்க? அல்லேலூயா. பக்கத்துல சொல்லுங்க, அவரால் ஆகும், என் ஆண்டவரால் ஆகும், ஆச்சரியமா இருக்கும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் ஆச்சரியமானதை இந்த மாதத்துல செய்ய போகிறார். நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் கர்த்தர் வழிகளை திறக்க போகிறார். நான் சொல்லுகிறேன், நம்ம சபை ஒரு வளர்ச்சியை காணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். முதல்ல சொன்ன போல புது புது முகத்தை பார்க்க போறோம், ஆச்சரியமா பார்க்க போறோம். அல்லேலூயா.
திராட்சை ரசம் எங்க இருந்து வந்ததுன்னே தெரியல, ஆச்சரியம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அதே போல கர்த்தர் ஆத்துமாக்கள் எங்க இருந்து கூடுவதுன்னே தெரியாது, ஆச்சரியமா கர்த்தர் நம்மளை நடத்த போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. உன் எண்ணெய்கள், உன்னுடைய எண்ணெய் குறைப்படாது, உன் கலசத்துல இருக்கிற எண்ணெய் குறைப்படாது, உன் பானையில இருக்கிற மாவு குறைப்படாது. கர்த்தர் உன்னை பஞ்ச காலத்திலும் திருப்தியாய் நடத்துகிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஊரே பஞ்சத்துல இருக்கு, எலியாவுக்கு மாத்திரம் கரிசோறு அவர் செய்தார்னா ஆச்சரியம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஊரே தண்ணிக்கு திண்டாடி கொண்டிருக்குது, எலியா படுத்திருக்கிற இடத்துல மாத்திரம் ஆறு ஓடுகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இவர் செய்கிற காரியம் ஆச்சரியம், அவருடைய காரியங்கள் ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதம் ஆச்சரியம், அற்புதம், அதிசயம் எல்லாத்தையும் கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிற ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த ஐந்தாவது மாதம் கர்த்தர் எனக்கு ஆச்சரியமானதை செய்ய போகிறார், அற்புதங்களை செய்ய போகிறார். பூர் என்ற நாளை கர்த்தர் பூரிமாய் மாற்றினார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் இந்த மாதத்துல உனக்காக செய்கிற காரியம் உன் கண்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு, உன் இருதயம் பூரிக்கிற அளவுக்கு கர்த்தர் நிச்சயம் செய்வார். கண்களை மூடி இந்த ஐந்தாவது ஆண்டு விழாவில் கர்த்தர் நம்மை நடத்தி வந்தார். ஒரு காரியத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணோம். இந்த 5 வருடமாய் இந்த ஸ்தலத்தை நமக்கு என்று கொடுத்திருக்க.